அல்லாஹுடைய நல்லடியார்களே, சில பாவங்களுக்கு நாங்கள் அடிமையாக இருக்கிறோம், இன்னும் சில ஆசைகளுக்கு நாங்கள் அடிமையாக மாறி இருக்கிறோம். விட நினைத்தால் சில பொழுது நம்முடைய மனசு சொல்கிறது, என்னால் இதை விட முடியாது, என்னால் என்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ள முடியாது. நாம் அதற்கு இடம் கொடுத்து விட்டால், அந்த சிந்தனைகளுக்கெல்லாம் நாங்கள் மதிப்பு கொடுத்து விட்டால் நம்முடைய வயது போய்கொண்டிருக்கும், நாம் தள்ளாத வயதை கூட அடைந்து விடுவோம், நம்முடைய முதுகுகள் கூனியாகிவிடும். அப்பொழுதும் ஆச்சரியப்படத்தக்க விதத்திலே நாங்கள் சின்ன வயதிலே செய்த பாவங்களுக்கு அடிமையாகி இருப்போம். நம்மால் விட்டுக்கொள்ள முடியாத நிலை வந்துவிடும். ஆனால் கஷ்டங்களை சுமந்து கொண்டு அதை முடிவுக்கு கொண்டு வருகிறது என்ற முடிவை நாங்கள் எடுத்தால் நப்சு அந்த பாவத்தை மறந்துவிடும். அதற்கு பிறகு அந்த பாவத்தின் பக்கம் திரும்புவதிலே உண்மையான வெட்கத்தையும் கூச்சத்தையும் மனிதன் உணர ஆரம்பிப்பான். அல்லாஹுடைய நல்லடியார்களே, நம்முடைய நப்சுகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவது என்பது மார்க்கத்தில் மிக பிரதானமான ஒன்று. இந்த நப்சுடைய இயல்பான நிலை, இன்ன நப்சல அம்மாரத்தும் பிஸ்ஸூ, அந்த நப்சு எப்பொழுதும் மனிதர்களை தவறுகளுக்கு ஏவிக்கொண்டே இருக்கும். அதை செய், இதை செய் என்று நல்லதை சொல்ல மாட்டாது, கெட்டவைகளை செய்வதற்கு மனிதனை எப்பொழுதும் தூண்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான் மனிதனுடைய நப்சு. இதை நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும். எப்படி அதை கட்டுப்படுத்தலாம்? மிருகங்களாக இருந்தால் கயிற்றால் கட்டி அவற்றை கட்டுப்படுத்தலாம். மனிதர்களாக இருந்தால் அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு பல முறைகள் இருக்கின்றன. இந்த நப்சை கட்டுப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம்? அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய ஆசைகளை கட்டுப்படுத்துவதற்கு முதலாவது சில பயிற்சிகளை நாங்கள் செய்ய வேண்டும். மிக பிரதானமாக உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள், மனசுக்கு வருகிற ஆசைகளை எல்லாம் உடனே பூர்த்தி செய்யக்கூடாது. அது பாவங்களுடைய ஆசைகளாக இருக்கலாம். சில பொழுது ஆகுமான காரியங்களில் நமக்கு ஆசை வருகிறது. நான் இந்த நேரத்தில் இதை பேச வேண்டும் என்று என்னுடைய மனசு ஆசைப்படுகிறது. ஒரு ஆகுமான விஷயமாக இருக்கலாம். ஒரு பொருளை சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறது. இன்று இரவு சாப்பாட்டை இந்த இடத்துக்கு போய் இப்படி சாப்பிட்டால் நல்லம் என்று மனசு சொல்கிறது. இந்த மனசை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு பிரதானமான ஒரு வழி, மிக முக்கியமான ஒரு வழி, இப்படிப்பட்ட ஆசைகள் வரும் பொழுது நாம் அதற்கு மாற்றம் செய்ய வேண்டும். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்ய மாட்டேன். இதை வழிப்படுத்துவதற்கு, இதை கட்டுப்படுத்துவதற்கு இது மிக பிரதானமான ஒரு பயிற்சி, மிக முக்கியமான பயிற்சி. வெறும் பாவங்கள் மட்டுமல்ல, ஆகுமான ஆசைகள் வரும் பொழுது கூட நாம் அதற்கு மாறு செய்ய வேண்டும். உன்னுடைய ஆசையை நான் பூர்த்தி செய்ய மாட்டேன். சையதுனா ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் பஜாருக்கு போய் இறைச்சி வாங்கிக் கொண்டு அதை கையிலே சுமந்து கொண்டு வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள், அந்த சஹாபி வீட்டுக்கு இறைச்சி வாங்கி கொண்டு போகிறார். சலாம் சொன்னார்கள். பதில் சொல்லப்பட்டதற்கு பின்னால் கேட்டார்கள், ஜாபிர் எங்க போய் வருகிறீர்கள்? சொன்னார்கள், என்னுடைய மனைவி இன்று இறைச்சி சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நான் பஜாருக்கு போய் இறைச்சி வாங்கி கொண்டு வருகிறேன். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள், அவ குல்லமா தஷ்தஹி தஜஅலுஹு ஃபீ பத்னிக், அப்படியாக இருந்தால் ஆசைப்படுவதையெல்லாம் வயிற்றுக்குள்ளே போட்டு விடுவதுதானா? கட்டுப்பாடு ஒன்று கிடையாதா? அல்லாஹுடைய நல்லடியார்களை, இருந்து நின்று ஒரு நாள் இறைச்சி சாப்பிட்டவர்கள் அதையே ஆசை வரும் பொழுது கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றிருந்தால் நம்முடைய ஆசைகள் எவ்வளவு தூரம் போய் இருக்கிறது என்பதை ஒரு தடவை கற்பனை செய்து பாருங்கள். எவ்வளவு கஷ்டகாலத்திலே இருந்தவர்கள் அந்த காலங்களிலே வளமையாக இப்படிப்பட்ட இறைச்சி வியாபாரம் இருக்கவும் இல்லை. இங்கு கூட சமீப காலங்களில் ஒரு 20 வருஷங்களுக்கு முன்னால் நாம் எடுத்து பார்த்தால் இந்த நிலை இருக்கவில்லை. இந்த 20 வருடங்களுக்குள் எங்களுடைய நப்சுகளுக்கு அடிமையாகி நாம் எவ்வளவு தூரம் போயிருக்கிறோம், நம்முடைய நப்சுகள் நம்மை எப்படி ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றன என்று பாருங்கள். ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆசைகள் நமக்கு வருகின்றன. எந்த ஒரு ஆசையாவது நாங்கள் பூர்த்தியாக்காமல் விடுகிறோமா? எவ்வளவு எல்லாம் நினைத்ததையெல்லாம் நினைத்த வினாடியிலே, ஒரு காலத்திலே இப்படி இருந்தது, இறைச்சி சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் போக வேண்டும், வாங்க வேண்டும், வர வேண்டும், சமைக்க வேண்டும் என்றெல்லாம் இருந்தது. ஆனால் நாம் எவ்வளவு அடிமையாக இருக்கிறோம் என்றால், நாம் இப்பொழுது அந்த ஆசை நமக்கு வந்தாலே நம்முடைய போனை தூக்குவது மட்டும்தான். உடனே நம்பரை எடுக்கிறோம், அடிக்கிறோம், ஆர்டர் செய்கிறோம், கொண்டு வருகிறோம், சாப்பிடுகிறோம். நம்முடைய நப்சை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்றிருந்தால் முதலாவது ஆகுமானவைகளில் கூட ஆசை வரும் பொழுது எங்களுடைய அந்த ஆசைகளுக்கு நாங்கள் மாற்றம் செய்ய வேண்டும். இரண்டாவது, ஆகிரத்தை பற்றி அதிகமாக யோசிப்பது. நான் செய்யக்கூடிய இந்த ஒவ்வொன்றுக்கும் நான் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில முக்கியமான சஹாபாக்களுடன் ஒரு நாள் மிக பசி பட்டினி, சாப்பிடுவதற்கு ஒன்றுமே கிடையாது. அப்படிப்பட்ட நேரத்தில் ஒரு சஹாபியுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். அங்கே அவர்களுக்கு மாமிசம் இறைச்சியும் தண்ணீரும் கொடுக்கப்படுகிறது. சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சும்ம லதுஸ்அலுன்ன அனின் நயீம். நீங்கள் இப்பொழுது சாப்பிட்ட இந்த சாப்பாடு, இந்த இன்பம், இவற்றுக்கெல்லாம் உங்களிடத்திலே கேள்வி கணக்கு இருக்கிறது. நாங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள், நாங்கள் அனுபவிக்கிற இந்த இன்பங்களுக்கு அல்லாஹ்வுக்கு முன்னால் நான் நின்று பதில் சொல்ல வேண்டி இருக்கிறதே என்பதை ஒரு தடவை நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் நினைப்பதை நாங்கள் சம்பூர்ணமாக விட்டுவிட்டோம். நாங்கள் எங்களுடைய உலகத்துக்கு சென்று விட்டால், சாப்பாட்டுக்கு சென்று விட்டால் ஆகிரத்தை நினைப்பதில்லை. நம்முடைய சந்தோஷமான நிகழ்வுகள் வந்துவிட்டால் நாங்கள் கபரை நினைப்பதில்லை. அல்லாஹுடைய நல்லடியார்களே, வாழ்க்கையில் நமக்கென்று சில நேரங்கள் இருக்க வேண்டும். அந்த நேரங்கள் திலாவத்துக்கும் அல்ல, தொழுகைக்கும் அல்ல, திக்ருக்கும் அல்ல, நம்முடைய மரணத்தை நினைப்பதற்கு. குர்ஆன் எப்படி, ஹதீஸ்கள் எப்படி அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதே போல ஹதீஸில் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒன்றையும் அல்லாஹ் அல்லாத ஒன்றையும் அதிகம் திக்ரு செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். அக்ஸிரு திக்ர ஹாதிமில் லஸ்ஸாத். உங்களுடைய இன்பங்களை எல்லாம் தூளாக்கி விடக்கூடிய, உங்களுடைய இன்பங்களை எல்லாம் தகர்த்து விடக்கூடிய மௌத்தை, மரணத்தை அதிகம் அதிகம் நீங்கள் நினையுங்கள், அதிகமாக அதை பற்றி ஞாபகம் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் 5-10 நிமிடங்களாவது ஒதுக்க வேண்டும் முராகபத்துல் மவுத் செய்வதற்காக. முராகபத்துல் மவுத் என்றால் தன்னை ஒரு மையத்தாக கற்பனை செய்வது. நான் இந்த நேரத்திலே வஃபாத்தாகி இருக்கிறேன், என்னை பார்ப்பதற்கு சூழ உள்ளவர்கள் வருகிறார்கள், என்னை இப்பொழுது குளிப்பாட்டுகிறார்கள், கஃன் செய்கிறார்கள், என்னை தூக்கி கொண்டு செல்கிறார்கள், என்னை மஸ்ஜிதில் வைத்து என்னை வைத்து தொழுகை நடத்துகிறார்கள், என்னை கொண்டு போகிறார்கள், அடக்கம் செய்கிறார்கள் என்றெல்லாம் ஒரு கற்பனை செய்து பார்ப்பது முராகபத்துல் மவுத். சுலூக்குடைய உலமாக்களிடத்திலே முராகபத்துல் மவுத் என்று சொல்வது மிக பிரதானமான, மிக முக்கியமான ஒரு பயிற்சியாக இருக்கிறது. நம்முடைய நப்சுகளை கட்டுப்படுத்தி நம்மை அல்லாஹ்வுக்கு வழிபட வைப்பதற்காக செய்யப்படக்கூடிய ஒரு பயிற்சி. அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் கொஞ்சம் ஒவ்வொரு நாளும் நேரம் ஒதுக்கி அதை ஞாபகம் செய்து பார்க்க வேண்டும். எத்தனையோ மனிதர்கள் நமக்கு முன்னால் இந்த பூமிக்கு மேலே இருந்திருக்கிறார்கள், கபருக்கு போய் சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் இந்த உலகத்திலே இருக்கிற காலத்தில் எத்தனையோ விதமான ஆசைகள் அவர்களுக்கு வந்தன. அந்த ஆசைகளை எல்லாம் அவர்களில் பலர் பூர்த்தி செய்திருக்கிறார்கள். இப்பொழுது முடிவாக என்ன ஆனது?
அவர்கள் அனுபவித்த ஆசைகள் அது எங்கே போய்விட்டன? கபருக்கு போய் சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் தவறாக அனுபவித்த அந்த ஆசைகளுக்கு பகரமாக அவற்றை கட்டுப்படுத்தி அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடந்து அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தி இருந்தால் அவர்கள் பாக்கியசாலிகளா அல்லது துர்ப்பாக்கியசாலிகளா? அல்லாஹ்வுக்கு வழிபடாமல் தன்னுடைய ஆசைக்கு வழிபட்டு அவர்கள் அந்த இன்பத்தை உலகத்திலேயே அனுபவித்து முடித்து விட்டிருந்தால் அவர்கள் பாக்கியசாலிகளா அல்லது துர்ப்பாக்கியசாலிகளா? இவற்றை நாங்கள் சிந்திக்க வேண்டும். உயிருள்ளவர்களை நிறைய சந்திக்கிறோம், உயிருள்ளவர்களை நிறைய பார்க்கிறோம், அவர்களுடன் பேசுகிறோம். அதனால் வாழ்க்கையிலே நமக்கு ஆசை அதிகரிக்கிறது. வாழ்பவர்களை சந்தித்தால் வாழ்க்கையில் ஆசை அதிகரிக்கிறது. வாழ்பவர்களை பார்க்கிறோம், அதனால் அவரை போல இவரை போல வாழ வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய ஆசை வளர்ந்து கொண்டே செல்கிறது. அவர் எப்படி வாழ்கிறார், அவர் எப்படி வாழ்கிறார் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து பெருமிதம் அடைகிறோம், ஆசைப்படுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வாழ்பவர்களை மட்டுமல்ல வாழ்ந்துவிட்டு போனவர்களையும் கொஞ்சம் சந்தியுங்கள். அலா ஃபஸூருஹா, கபர்களை போய் சந்தியுங்கள், அவர்களையும் சந்தியுங்கள். ஃபைன்னஹா துதக்கிருல் ஆகிரா, வாழ்பவர்களை சந்தித்தால் வாழ்க்கை நினைவுக்கு வருகிறது, வஃபாத்தானவர்களை சந்தித்தால் மௌத்து நினைவுக்கு வரும், நம்முடைய வஃபாத்து நினைவுக்கு வரும். ஆகவே அவர்களையும் போய் சந்திக்க சொல்கிறார்கள்.